ANNATHAVALLI சார்பாக மதிய வணக்கம். இந்த வீடியோவில் நான் வந்து நிறைய ஷேர் பண்ண போகிறேன். மோட்டிவேஷன் தான், சரிங்களா? இப்போ எல்லாருமே எதற்காக வந்து சாதிக்க வேண்டும் சொல்லுங்கள்? ஒன்று, ஃப்யூச்சரில் நல்லபடியாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டுருக்கோம். சில விமர்சனங்கள்லாம் வந்து ஐயோ இதெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் வந்து குழப்பங்கள் நிறைய பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த குழப்பங்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பேசவே கூடாது, சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கம்பெனி மேலே நம்பிக்கை வைக்கணும், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, சரிங்களா? ஸோ இந்த குழப்பங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் குழப்பங்கள் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எதையுமே பேசாதீங்க, சரிங்களா? ஏன்னா உங்களை நம்பி வர்றவங்க மக்கள், சரிங்களா? உங்களை நம்பி வர்ற மக்களை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைகள் இருக்கும். ஏன்னா அவங்களும் பணத்துக்காக தான் வராங்க. ஸோ நீங்களும் பணத்துக்காக தான் வராங்க, சரிங்களா? நீங்கள் ஜெயித்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும், சரிங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், அந்த குழப்பமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட பேசவே கூடாது, ஒன்று. ரெண்டாவது, அவங்க நம்பரை பிளாக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? ரெண்டாவது, பிளாக் பண்ணலை அப்படின்னா, ஸோ அவங்க டெய்லி வந்து அவங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ நம்ம வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் வைங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து அந்த குழப்புறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து யோசிப்பாங்க, அவங்களும் யோசிப்பாங்க. இந்த விமர்சனங்கள் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்போ தான் அவங்களும் திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த விமர்சனங்கள்லாம் வந்து இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்கும், நாளை வச்சு ஓடி போயிடுவாங்க, சரிங்களா? ஏன்னா அந்த விமர்சனங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு கனவு இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் எப்படி வந்து சக்ஸஸ் ஆக முடியும், சரிங்களா? அவங்களும் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து திங்க் பண்ணுவாங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை வந்து ஒரே ஒரு தடவை தான், சரிங்களா? அதே மாதிரி பிறப்பதும் இறப்பதும் ஒரே ஒரு தடவை தான். ஸோ திங்க் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ உங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? முருகரை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து முருகர் கடவுள் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும், சரிங்களா? கரெக்டாக எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஏன் வந்து இந்த முருகரை பற்றி ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஸோ அவர் தான் வந்து சொல்கிறாரு, ஒரு பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியே வந்து சண்டை போட்டு பழனியில் போய் உக்காந்துடுறாரு. யார்? நம்ம முருகர். அப்போ வந்து அவர் வார்த்தை என்ன சொல்கிறாரு தெரியுமா? எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து சிவன் வந்து சொல்கிறாரு, கோபத்தில் வந்து தவறாக நினைக்காதே, நீ வந்து தந்தையும் அம்மாவையும் இது பாரு, நல்லா பாரு, நான் நல்லா தான் வந்து உங்ககிட்ட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. உடனே வந்து இல்லை, நான் வந்து சின்ன பையனால தான் என்னை ஏமாற்றிட்டீங்க, ஸோ அதனால தான் நான் வந்து எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள் அப்படின்ட்டு போயிடுறாரு. சரிங்களா? இது ஏன் வந்து இந்த அவர் நான் சொல்கிறேன்னா, ஸோ முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்தவங்ககிட்ட யார் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணணும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுக்கு புரியும். சரிங்களா? சரி, ஓகே. ஆன்லைனில் தான் எல்லாமே பார்ட் டைம் ஜாப், எல்லாத்துக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நிறைய விஷயங்கள். சரிங்களா? நிறைய நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இப்போ நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டைம் கூட கிடைக்காது. ஆனால் ஆன்லைனில் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கம்பெனி இருக்குது. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஏன் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏன் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க தெரியுமா? இது வந்து ஏமாத்து வேலை, இது வந்து ஃப்ராடு அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நல்ல கம்பெனியும் இருக்குது, புரிஞ்சுங்களா? நல்ல கம்பெனியும் இருக்குது. சரிங்களா? 10 வருஷமும் அந்த கம்பெனி வந்து ஃபுல்லாகவே இருக்குது, நிறைய பேர் இருக்குது, எந்த கம்பெனியும் இருக்குது. சரிங்களா? ஸோ இன்னமும் பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனி வந்து 2000லேருந்து எல்லாம் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நிறைய கம்பெனி இருக்குது. ஸோ அந்த கம்பெனியை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வர கம்பெனியெல்லாம் அதை பற்றி எனக்கு தெரியாது. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி சக்ஸஸ் ஆகிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனியில் நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் ஆகணும். சரிங்களா? ஒர்க் பண்ணணும். அப்போ தான் ஸோ அந்த கம்பெனி ஜெயிக்க முடியுமா, இல்லை இந்த கம்பெனி வந்து ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது நீங்கள் தான் திங்க் பண்ணணும். சரிங்களா? ஜெயிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை வைக்கணும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசவே கூடாது. ஏன்னா சில பேர் வந்து இதெல்லாம் வந்து சரியில்லை, ஆன்லைனு இது வந்து ஏமாத்துறாங்க, இந்த கம்பெனி வந்து ஃப்ராடு அப்படின்பாங்க. சரிங்களா? ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பிட்சாட்டில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க ஒன்று, சரிங்களா? ஸோ சாப்பாடுக்கு ஆன்லைனில் தான் பண்ணுறீங்க, சரிங்களா? ரெண்டு, சில ப்ராடக்ட் எல்லாம் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறீங்க. அப்புறம் ஏன் நீங்கள் ஆன்லைனில் சக்ஸஸ் ஆக முடியும் ஏன் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் வந்து ஆன்லைனில் தான் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க, சரிங்களா? நிறைய விஷயங்கள் நான் பேசிட்டேன். ஸோ நாளைக்கும் இன்னொரு வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் சொல்கிற இந்த வீடியோவில் நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்கள், சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க? சாப்பாடுக்கு ஆர்டர் பண்ணுறீங்க ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து ட்ரெஸ்ஸு எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறீங்க, சரிங்களா? ஆனால் ஆன்லைனில் ஏதாவது வந்து இந்த ட்ரெஸ்ஸோ இது வந்து சரியில்லை அப்படின்னு வந்து திருப்பி கொடுத்தாங்கன்னா தரமாட்டாங்க. ஏன்னா ஆன்லைனில். ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் கம்பெனிலாம் கண்டிப்பாக வந்து நிரந்தரமாக இருக்கும், சரிங்களா? ஸோ சக்ஸஸ் ஆகாதது காரணமே அது நீங்கள் தான், சரிங்களா? இன்றைக்கி வந்து எத்தனையோ பேர் வந்து ஆன்லைனில் வந்து கார் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா 9 லட்சத்துக்கு மேலே வந்து இன்கம் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்கள், சரிங்களா? கடைசியாக இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். ஈசல் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிடிக்குமா? சரிங்களா? எல்லாத்துக்கும் ஈசல் பார்த்துருப்பீங்க. அந்த ஈசல் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுவதும் அது வந்து இருக்காது, சரிங்களா? பறக்குது, உடனே வந்து இறந்துருது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஈசலோட வாழ்க்கை. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, சரிங்களா? ஸோ 100 வருஷமோ இல்லை 80 வருஷமோ இல்லை 150 வயசுக்கு மேலேயோ அப்படிங்கிற மாதிரி நம்ம கடவுள் வந்து கொடுத்துருக்குறாரு. ஸோ இருக்கிற வரைக்கும் சாதிக்கணும், சாதிக்கணும், சாதிக்கணும். ஸோ ஃபஸ்ட் டைம் ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? Thank you.